சிங்கப்பூர்ல பெரிய கம்பெனி அவருக்கு டாக்டர் பட்டத்தை கொடுத்திருக்கு.
என்னது? 50 திருட்டு கேஸ், 15 கள்ளக்கடத்தலு, 10 சாராய கேஸ், 4 கொலை கேஸ் உள்ள ஏமாமனுக்கா டாக்டர் பட்டம்?
ஏழைகளின் தலைவர் டாக்டர் செந்தில் வாழ்க வாழ்க. இளைஞர்களின் எழுச்சி நாயகன் டாக்டர் செந்தில் வாழ்க வாழ்க.
அவர் வந்துட்டாரு.
செந்தில்
அண்ணே, உங்களுக்கெல்லாம் போய் என்ன டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க?
சாப்பாடு சாப்பிட்டு ஜீரணமாயி கால் கழுவுற நேரத்துல தட்டுல என்ன வச்சாங்கன்னு கேட்டா.
இந்த பஞ்சு டலாக்கெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், முதல்ல மேட்டருக்கு வாங்க.
டேய், அலங்கோலமா இருந்த குடிசை வாசல்ல எல்லாம் கோலம் போட சொன்னேன். இருக்கட்டும் இருக்கட்டா. சாணி மொழிகிற சவத்துல எல்லாம் சுண்ணாம்பு அடிக்க சொன்னேன். ஓலை போட்டிருந்த குடிசை மேல எல்லாம் குரோட்டன்ஸ் வளர்க்க சொன்னேன். இப்ப என்னால எத்தனையோ குப்பங்கள் பசுமையா இருக்குடா.
இதெல்லாம் செஞ்சது பெருமாள் செந்திலாச்சே, பஞ்சு செந்தில் இல்லையே.
திட்டம் அவன் போட்டிருந்தாலும் நட்டது நான் தானே.
உங்க தலைமையில நட சொன்னான்.
நான் நடல என்ன செடி வளர்ந்துருக்க மாட்டா கொசுரு.
எங்கேயோ ஒரு கன்ஃபியூஷன் நடந்திருக்கு. இன்சியல்ல ஏதோ குழப்பம் நடந்திருக்கு. யாருக்கோ கிடைக்க வேண்டிய பட்டத்தை இவர் மாத்தி வாங்கிட்டு வந்திருக்காரு.
டேய், அங்க என்ன முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிற?
ஒண்ணு இல்ல, அவன் பெருமாள் செந்தில், நீங்க பஞ்சு செந்தில். அவன் பி செந்தில், நீங்க வெறும் பி.
டேய், எவனோ ஒருத்தன் போட்ட திட்டத்துக்கு மேலிடத்துல எனக்கு இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி ரொம்ப கஷ்டப்பட்டு டாக்டர் பட்டம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். உனக்கு கம்பவுண்டர் பட்டம் வேணும்னா பேசாம வாயை மூடிக்கிட்டு நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு.
இருந்தாலும் யாருக்கோ கிடைக்க வேண்டிய பட்டத்தை நீங்க வாங்கின தப்பு இல்லையா?
ஏய், என்னடா தப்பு? ஜப்பான்காரன் கண்டுபிடிச்ச டிவியை நாம வாங்கலையா? அமெரிக்காக்காரன் கண்டுபிடிச்ச செல்போனையும் கம்ப்யூட்டரையும் நாம வாங்கலையா? ஜெர்மன்காரன் கண்டுபிடிச்ச காரை நாம வாங்கலையா? அந்த மாதிரி எவனோ ஒருத்தன் போட்ட திட்டத்துக்கு நான் டாக்டர் பட்டம் வாங்கினா விட.
இதை நான் எதிர்பார்க்கல.
நீ எதிர்பார்க்கிற எதையும் நான் செய்ய மாட்டேன். நான் செய்யற எதையும் நீ எதிர்பார்க்கவும் முடியாது.
பஞ்சு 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 அண்ணன் பஞ்சு அடிச்சிட்டாரு.
மாமா,
நீர்லயே எனக்கு பிடிக்காத நீர் கண்ணீர்.
பஞ்சு மறுபடியும் பஞ்சு.
டேய், ஃபேமிலி மீட்டிங்ல குரஸ் பாடாத, பின்னாடி போ போ. எங்க அக்கா பசங்களே நீ ஒருத்தி தான் உயிரோட இருக்கேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓ அண்ணனுங்க இருந்தானுங்களே சுத்த விளங்காதவனுங்க. வாழ்க்கையில் அவனுங்க கொஞ்சம் கூட டெவலப்பே ஆகாம லோ லெவல்லே இருந்துட்டானுங்க. கண்டவன்களை எல்லாம் கூட வச்சுக்கிட்டு அவன்களை வளர்த்து ஆளாக்கி அவனுங்க கையாலேயே சாவ தேடிக்கிட்டு.
என் அண்ணனுங்களை கொண்ட அந்த முனியனுக்கும் என்னோட புருஷனை கொண்ட அந்த போலீஸ்காரனுக்கும் நீங்க தான் மாமா ஒரு முடிவு கட்டணும்.
என்ன பேசுற நீ? நான் ஜட்டிக்கு மேல லுங்கிய தூக்கி விட்டுக்கிட்டு இருந்த காலத்துல பண்ணதெல்லாம் இப்ப கோட் சூட் போட்டதுக்கு அப்புறம் பண்ண சொல்றியா? நான் யார் தெரியுமா? Doctor, doctor Senthil.
P P P விட்டீங்க.
இம்சடா நாதாரி.
முத்துச்சரம் முல்லை கொடி.
யோ என்னையா நீ பகல்லே வரமாட்டேங்கிற, ரவையிலதே வர.
அது எனக்கு தெரியும், உனக்கு தெரியாது.
என்னத்த தெரியும்? வீட்டை சும்மா கொடுத்தாலும் கொடுத்தா உள்ள கரண்ட் இல்ல, நாங்களே பேட்டரியை வச்சு லைட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். கார்பரேஷன் வாட்டர் இல்ல, டெய்லி வாட்டர் can வாங்கிட்டு இருக்கா. வீட்டுக்கு முன்னுக்கு கேட்டு இல்ல, சந்துக்குள்ள பூந்து வாரா. ஆமா, இந்த வீட்டு மேல ஏதோ கேஸ் நடக்குதாமே.
அப்படியே தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா வந்தாலும் இதை வாங்குறதுக்கு யார் இருக்கா?
ஆத்தாடி,
இந்த கேஸ்ல எப்படியும் ஜெயிக்கணும்னு எங்க மொத்த குடும்பமும் சாப்பிடாம பட்னி கடந்து உண்ணாவிரதமா இருந்து செத்து போயிட்டாங்க.
எங்கே?
இந்த வீட்டுல தான். மிஸ்டர் கருப்பு, இந்த வாசல்ல எங்க அப்பாவை புதைச்சோம், கொல்லப்புறத்துல எங்க அம்மாவை புதைச்சோம், தெற்கால எங்க தாத்தாவை புதைச்சோம், வடக்கால எங்க பாட்டியை புதைச்சோம்.
ஐயப்பா,
எங்க அக்கா பாக்குறதுக்கு பிரம்மாண்டமா இருப்பாங்க, அதனால நடு ஆள்ல புதைச்சோம். அந்த மரத்துக்கு கீழே தான் என் மாமியாரையும் மாமனாரையும் புதைச்சோம். அவ்வளவு ஏன் நீ நிக்கிறியே, அதுக்கு ஒரு கதை இருக்கு.
எப்படி வாரேன் எப்படி போறான்னு தெரியலையே.
எஸ் சார், என்ன எது கூப்பிட்டீங்க?
கேஸ்ல டிபார்ட்மெண்ட் உங்க மேல சந்தேகப்படுது ஈஸ்வரமூர்த்தி.
தம்பாவை கொல்லணும்னு நினைச்சிருந்தேன்னா 6 மாசத்துக்கு முன்னாடி ஏன் வீட்டுக்கு அவன் என்ன கொல்ல வந்தானே, அப்பவே அவனை என்னால் கொன்னு இருக்க முடியும். செத்து போன என்னோட ஃப்ரெண்ட் போலீஸ் ஆஃபீஸர் மாதவராஜோட தங்கச்சியை மெடிக்கல் காலேஜில் சேர்க்க வேண்டிய கடமை எனக்கு இருந்துச்சு. That is over now. அந்த கடமையை நான் நிறைவேற்றிட்டேன். பட் இன்னும் ஒரு விஷயத்தை என்னால் மறக்க முடியல சார்.
என்ன?
நான் நினச்சி என் நண்பன் மாதவராஜா அநியாயமாக கொன்னாங்களே, அது இன்னும் என் நெஞ்சில் தீயா எரிஞ்சிட்டு இருக்கு சார்.
இந்த கிரிக்கெட் கோவிந்த ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் கிரிக்கெட்டை பத்தி மட்டும்தான் சிந்திப்பான். I'm a lover of cricket. அதனாலதான் நீங்க எல்லாரும் கிரிக்கெட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். பல மாசமா என் கூட கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கீங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட கிரிக்கெட்டை பத்தி கேட்க போறேன். பவுண்டரினா என்ன?
நல்லா சிக்கிட்டான்.
புறம்போக்கு நிலத்துல வேலி போடுறோமே, அதானா பவுண்டரி?
ஊரா எடுத்த வளர்ச்சி சுத்தி வேலி போடுற நம்ம தொழிலை கேட்கலடா நாதாரி.
அவனுக்கு உன் குலத்தொழில் தான் தெரியும், இத பத்தி என்ன தெரியும்?
பவுண்டரினா கோல் போடுறது.
ஐயோ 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 ஐயோ, சை, நானே சொல்றேன்.
சொல்லுங்க.
பவுண்டரினா பந்து உருண்டுகிட்டே போய் கோட்டை தொடும்பார். அப்ப பொண்ணுங்கெல்லாம் கம்காட்டை காட்டிட்டு ஆடுவாளுங்க பார், அதுக்கு தான் பவுண்டரி.
அதுங்க ஆடுறத வச்சுதான் இதுக்கே தெரியுது, இல்லன்னா இதுக்கு எங்க அது தெரியும்?
சரி, LBW என்ன?
இதுக்கு PW தான் தெரியும், LBW எப்படி தெரியும்?
மறுபடியும் நல்லா சிக்கிட்டாங்க.
அண்ணே, முட்டி கீழே பந்து படுறதுனே.
போலீஸ்காரன்ட்டு அடி வாங்கி வாங்கி இதை ஒண்ணு மட்டும் கரெக்டா சொல்லு. சரி, விக்கெட் கீப்பர்னா என்ன?
3 குச்சிக்கு பின்னாடி நிக்கிற அடியாள்னே.
அவன் எப்பறா
வாத்தியாரே, அவன் தான் பேட் அடிக்கிறவனுக்கு பின்னால நிக்கிறான்ல, அடியாள் தானே பின்னால நிப்பான். பின்ன அவன் விட்டா பந்தா யாரு பிடிப்பா?
உங்களையெல்லாம் வச்சு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி புளியாந்தோப்புக்கு கொண்டித்தோப்புக்கு இடையில ஒரு BPL match நடத்தலான் இருந்தேன். போய் பால் போடுங்கடா. போடே போடே, ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு போடு புண்ணாக்கு.
டேய் கோவிந்து, என்னடா இது? பொண்ணுங்களை ஆட விட்டுட்டு பொறிக்க பசங்களோட கிரிக்கெட் ஆடிட்டு இருக்க?
டேய் யாரே நீ? ஏய் கிளலோடு, என்னைய பேர் சொல்லி கூப்பிடுற? எவனா உன்னை உள்ள விட்டது? ஆமா, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
அட பாவி, நீ என்னைய யாருன்னு கேக்குறியே? நான் உங்க அப்பன்டா.
ஓ, நீதான்ல அது.
யோ, என்னைய பெத்த பண்ணியே தெரியாம இருக்க?
10 இயர்ஸ்க்கு அப்புறம் பாக்குறேன், அதான் ஞாபகம் இல்லை. ஆமா, ஏன் ரொம்ப வீக்கா இருக்க? உனக்கு தான் மாசம் மாசம் துட்டு அனுப்புறேனே, சோறு தின்ட்டு கிடக்க வேண்டியதுதானே? சாராயம் அடிச்சு கவுந்து கிடக்குறியா?
எனக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாதுடா. எனக்கு சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, ஆஸ்மா, எல்லா வியாதியும் இருக்குடா.
இதெல்லாம் வச்சுக்கின்னு இன்னும் உயிரோடையா இருக்கிற? சரி, கவலைப்படாத, மேல இருக்க அம்பையர் கிட்ட சொல்லி உனக்கு அவுட் கொடுக்க சொல்றேன்.
அட பாவி, உன்னை பார்த்து பல வருஷம் ஆச்சேன்னு ஆசை ஆசையா வந்தேன், இப்படியெல்லாம் பேசுறியடா.
சரி சரி, ரொம்ப சென்டிமெண்ட்லாம் போடாத. Hi, tea break. Come on come on.
அண்ணா, நீங்க சொன்ன மாதிரி 5 ஃப்ரெஷ்ண்ணே.
ராத்திரி 3 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு போகும்போது அப்படியே கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிட்டேனே.
ஏ பாத்துடா, ஊட்டக்கட்ட கண்டுபிடிச்சிட போறாளுங்க. ஊசி போட்டு தானே கூட்டு வந்தீங்க.
ஹெவி டோஸ்ண்ணே, 48 மணி நேரத்துக்கு போதை தெரியாதுன்னு டாக்டர் சொல்லி அனுப்பிச்சுக்கிறாரு.
அப்படியா? தள்ளி தள்ளி பாக்குறேன். ஆஹா, போடு போடு போட போடு. செட்டிக்கு ரெட்டிக்கு அந்த சேட்டுக்கு எல்லாத்துக்கும் போடு. நல்லா ஒரு 2022ல சூப்பர் ஃபிகர் மாட்டிருக்குன்னு சொல்லு.
அடி ஆத்தாடி அம்மாடி, ஏ முனியா, ஒரு பொண்ணு தண்ணியில குதிச்சிட்டா, காப்பாத்து காப்பாத்து முனியா.
ஆத்தாடி, காளியத்தா அந்த பிள்ளைய காப்பாத்தி புட்ட, இல்லைன்னா என் உசுறு என்கிட்ட இருந்திருக்காது.
நான் யாரு? நான் எங்க இருக்கேன்?
நீ யாருன்னே உனக்கு தெரியல, அப்புறம் எங்க இருந்தா உனக்கு என்ன?
பேசாம இருடா.
இது ஸ்வர்க்கமா நரகமா?
இது வரைக்கும் இது நரகந்தேன், நீங்க வந்துட்டீல, இன்னமேல சொற்கொலை வந்தேன்.
அவ்வளவு நல்லா பாட்டு பாடிட்டு இப்படி தண்ணியில தொப்புன்னு குதிச்சிட்டியேமா.
வாழ போற கடைசி நாளை நினைச்சுதான் ஆடனே பாடனே சாக போனேன்.
எதுக்காக சாக போன?
என் பேர் அஸ்வினி.
பேர் பிடிக்கலன்றதுக்காக சாக போன?
அப்பா அம்மா இல்லாத என்ன எடுத்து வளர்த்ததே என் மாமாவும் மாமியும் தான். என்னை படிக்க வச்சதும் அவாதான். நான் பெரிய மனுஷி ஆன உடனே என் படிப்பை நிறுத்திட்டு அவ ஒரே பிள்ளைக்கு என்னை கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தா.
பண்ணிக்க வேண்டியதானே?
நோனோ, அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதோட சாகிறதே மேலும் 2 தடவை ட்ரை பண்ணினேன். முதல் தடவை வேகமா வர லாரியை பார்த்து அதுக்கு முன்னாடி விழுந்தேன். லாரி கிட்ட வர போறதுன்னு பார்த்தா பக்கத்து ஸ்ட்ரீட் வழியா போயிடுது.
உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே.
ரெண்டாவது தடவையா ஆத்துல விழுந்து உயிரை விட்டுலான்னு பார்த்தா இவர் வந்து காப்பாத்திட்டார்.
நான் ஒன்னும் உன்னை காப்பாத்தல, ஒரு கம்நாட்டி என்னை தள்ளி விட்டுட்டான். வேற வழி இல்லாம உன்னை தூக்கிட்டு வர வேண்டியதா போச்சு.
தள்ளி விட்டவன் கையில சொறி சரங்கு வரணும்.
ஏற்கனவே அவன் மூஞ்சி அந்த மாதிரி தான் இருக்கு, இன்னும் அது வேற வரணுமா?
உன் மாமா மகனை தானே கட்டிக்க சொன்னாங்க, அதுக்கே நீ சாக போன?
பையனா அவன் சரியான லூஸ்.
இவன மாதிரியா?
காத்தால எழுந்ததும் இங்கிருந்து இது வரைக்கும் இவ்ளோ பெரிய நாமத்தை போட்டுருவான். எதுக்கு எடுத்தாலும் ரூல்ஸ் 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 தான் பேசுவான். பால்ல தண்ணிய கலந்துட்டா, மோர்ல சுண்ணாம்ப கலந்துட்டா, நெய்ல டால்டாவை கலந்துட்டா, மண்ணெண்ணெயில கலப்படம், விளக்குக்கு ஊத்துற எண்ணெயில கலப்படம், சாமிக்கு சாத்துற புடவை சாயத்துல கலப்படம், விபூதியில கலப்படம், குங்குமத்துல கலப்படம். அது மட்டும் இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் ஹனிமூனுக்கு எங்க போலான்னு கேட்டா கைலாச மலைக்கு போலான்னு சொல்றான். அவனை கல்யாணம் பண்ணிட்டு போறதை விட நானே மோட்சத்துக்கு போலான்னு முடிவு பண்ணி தான் தண்ணியில குதிச்சேன். இங்க வந்து சேர்ந்துட்டேன்.
இப்பவும் ஒண்ணு கெட்டு போகல, கிளம்பு.
அப்படியா? தேர்ட் டைம் ட்ரை பண்ண சொல்றலா? ஓகே, ஒரு டப்பா கெரசின் எடுங்கோ, அப்படியே ஒரு தீப்பெட்டியை கொடுங்க.
வேணா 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 சொல்ல அப்படின்னா பண்ண கூடாதுடா.
பாத்தேலா, உங்க கூட்டத்திலயும் ஒரு நல்லவர் இருக்கார்.
ஏப்பா ஏப்பா, என்னையும் நல்லவன் சொல்லிட்டாளப்பா.
ஏய், உன்னை நல்லவன் தானே சொன்னா, என்னமோ லவ் பண்றேன்னு சொன்ன மாதிரி ஹை வோல்டேஜ்ல கத்துற.
ஏன் அவருக்கு என்ன? கருப்பா இருந்தாலும் நல்ல களையா இருக்கார், குட்டையா இருந்தாலும் நல்ல கட்டையா இருக்கார், தாடி வச்சுட்டு இருந்தாலும் பாடியை நல்லா மெயின்டைன் பண்றார்.
ஐயோ ஆமா தாயே, நீ முதல்ல கிளம்பு, கூட்டத்துல குழப்பம் பண்ணாத.
நான் வெளியே போனா அந்த நாமம் என்ன தேடிட்டு வரும், அந்த கும்பி பாகம் உங்களை எல்லாம் காலி பண்ணிடும்.
உனக்கு என்ன சட்டி ரெடியா இருக்கா? வெளியில அனுப்புற நோக்கத்துல இருக்காத. நம்ம அப்பப்ப பாஸ் பண்ணும் போது கிராஸ் பண்ணும் போது ஒரு கிளாமர் இருட்டு போட்டுமே, பூரா இருட்டுல விடியாத மூஞ்சியெல்லாம் இருக்காங்க பாரு. இவன் சொல்ல மோசல்ல நடக்கிறேன், நார்மலா தானே நடப்பேன். கருப்பு, உனக்கா தண்ணிக்குள்ள இருந்து பொங்கி வெளியில வந்த தாமரை மிஸ் பண்ணிராத. முனிய கிடக்குறேன், இங்க எல்லாமே நான் தான், என்ன மீறி எதுவுமே நடக்காது. நீங்க இங்க எங்க வேணாலும் ஆடலாம், பாடலாம், விளையாடலாம். இது உங்க மைதானம்.
Good boy.
குட்டிக்கேல்.